டேய் குமார், நீ எங்கடா இங்கே?
செல்வம் நீயா? நான் இங்கே தான் செல்வம் குடியிருக்கிறேன்.
இங்கேயா குடியிருக்க? என்னாச்சுடா உனக்கு? ஏடா காரு பங்கெல்லாம் ரொம்ப வசதியாக இருந்தியே, ஆ? ஆள் வேற ரொம்ப துரும்ப இழைச்சி போயிட்டேன்.
எனக்கு கேன்சர்டா.
உனக்கு கேன்சரா?
அது வந்துச்சு, உடம்பு உரு தெரியாமல் போச்சு. சேர்த்தி வச்சிருந்தா காசு பணம் சொத்து எல்லாம் போச்சுடா.
என்னடா சொல்கிற? கேட்கறதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குடா. சரி அது போகட்டும், என்ன பண்ண, எந்த டாக்டரை பார்த்த?
மெட்ராஸு, பெங்களூரு, கொச்சின் எல்லா ஊர்களுக்கும் ஆஸ்பத்திரிகளுக்கும் போய் நோய் குணமாகாமல் இருந்த காசு பணமெல்லாம் செலவாகி கடைசியில் நான் இந்த நிலைமைக்கு வந்து உட்காந்துருக்கிறேன்.
நீ ஏன் நான் ஊர் ஊரா அலைஞ்சிட்டு இருக்கிறேன்? கோயம்புத்தூரில் நம்ம பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு முதல் முறையாக டோமோகிராஃபிங்க சிகிச்சை கொண்டு வந்திருக்காங்க. அங்கே போய் சிகிச்சை எடுத்தோம்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட்டு கேன்சர் சுத்தமாக குணமாயிருதுடா.
நம்ம கோயம்புத்தூர் பிஹெச்லையா?
ஆ
அடா, இது நமக்கு தெரியாமல் போச்சே.
சொல்கிறேன் பாரு, அங்கே எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு. அவர் போய் பார்த்தோம்னா அவர் இந்த சிகிச்சைக்கு எவ்வளோ செலவாகும், சிகிச்சை எப்படி, சிகிச்சை முறை என்ன, எத்தனை நாளில் குணப்படுத்தலாங்கிற விஷயத்தை பூரா சொல்லிடுவார். போய் பார்க்கலாமா?
என்னோட நல்லதுக்கு தானே செல்வம் சொல்கிற, வா உடனே போகலாம்.
ஆ புறப்படுற போ. டாக்டர், இவர் பேர் குமார், என்னோட நெருங்கிய நண்பர். இவருக்கு கேன்சர் வந்துருச்சு. பல இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்தாருங்க, ஒன்றும் குணமாகலை. நான் தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்ம பிஎஸ்ஜியில் டோமோகிராஃபிங்கிற சிகிச்சையை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கார், அவரை போய் விசாரிக்கலாம், அந்த சிகிச்சை பற்றி அத்தனை டீட்டெயில் அவர் சொல்லுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் தான் அவருக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுக்கணும் டாக்டர்.
இப்போ கேன்சர்னு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, கேன்சர் வந்து கட்டுப்பாடு மீறி வளர்கிற செல்கள் தான் கேன்சர்னு சொல்லுவோம். கட்டுப்பாடு இல்லாமல் எந்த இது நடந்தாலும் பாதிப்பு தான் ஏற்படும். அது மருத்துவ மருந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஆப்ரேஷன் ட்ரீட்மெண்ட் இருக்குது, கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இந்த கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட்டில் இப்போ ரீசெண்டாக, அதாவது ரொம்பவுமே மேம்பட்டதுன்னு சொல்லலாம், இல்லைனா ரொம்பவுமே முன்னேற்றம்னு சொன்னால் tomotheraphy ட்ரீட்மெண்ட். அது டோமோகிராஃபி இல்லைங்க, பேர் tomotheraphy.
டாக்டர், நீங்கள் சொன்ன tomotheraphy சிகிச்சையில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்குது?
புற்றுநோய்க்கு கதிர்வீச்சு ஒரு ட்ரீட்மெண்ட்னு சொல்லியிருந்தாங்க. இது நம்மக்கிட்ட பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் ரெண்டு மிஷின் இருக்குங்க. ஒன்று லீனியர் ஆக்சிடென்ட்னு சொல்லுவோம், ஒன்று tomotherapy சொல்லுவோம். ரெண்டுமே கதிர்வீச்சு சிகிச்சைக்கு உபயோகப்படுத்துகிற மிஷினுங்க. இந்த டோமோதெரப்பியில் என்ன அட்வான்ஸ்மெண்ட்ஸ், அதாவது என்ன முன்னேற்றங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்பவுமே இந்த க கேன்சர் புற்றுநோய் கட்டிகளுக்கு மட்டுமே கதிர்வீச்சு அதிகமாகவும், அதை சுற்றி இருக்க பகுதிகளில் கதிர்வீச்சு கம்மியாகவும் நம்ம கொடுக்க முடியுங்க. கதிர்வீச்சுனால ஏற்படுற பக்க விளைவுகள் மிகவும் கம்மியாக இருக்கும். புற்றுநோயும் குணமாக இருக்க வாய்ப்புகள் நிறையா இருக்கும்.
டாக்டர், இந்த சிகிச்சை யாருக்கெல்லாம் பயன்படும்?
யாருக்கெல்லாம் மிகவும் உபயோகம்னா உடல் உள்ள மஜ்ஜைகள் ஃபுல் முழுவதும் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு உபயோகப்படுத்தலாம். ஒரு சில ஸ்பெசிஃபிக்கான ஒரு இது தொண்டை பகுதியில் ரொம்ப நேரோவாக ஒரு சின்ன இடம் இருக்குன்னா அந்த இடத்துல ரொம்பவுமே பாதுகாப்பாக கொடுத்துட்டு மற்ற இடத்துகளுக்கு க கதிர்வீச்சு கம்மியாக கொடுக்குறதுக்காக ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்படியெல்லாம் பண்ணும்போது நமக்கு சைட் எஃபெக்ட்ஸ்கள் கம்மியாக இருக்க வேண்டி நம்ம இந்த ரேடிசாக் ட்ரீட்மெண்ட் யூஸ் பண்ணுவோம்.
சார், இதுக்கு எவ்வளோ செலவாகுங்க சார்?
புற்றுநோய் நம்ம கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோன்னா பண்ணுறது வந்து எந்த காரணத்துக்காக பண்ணுறோம், இன்னும் முழுமையாக குணப்படுத்துறதுக்கு பண்ணுறோமா, புற்றுநோயில் ஏற்படுற வலி வேதனைகள் ரத்தப்போக்கு அது மாதிரி அது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பண்ணுறோமான்னு பொறுத்தும், எந்த மிஷினில் நம்ம கொடுக்க போகிறோம், எந்த பாகத்தில் நம்ம கொடுக்க போகிறோம், அதை சுற்றி இருக்க என்னென்ன உறுப்புகளை பொறுத்து நம்ம டெக்னிக் மாறும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவுகளும் முன்ன பின்ன ஆகுங்க. இங்கே பிஹெச்சியில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கீம் இருக்குது, இஎஸ்ஐ இது இருக்குது, அதுவும் போக நம்ம கேன்சர் ஃபவுண்டேஷனை சேர்ந்துள்ள ஒரு சில பேஷண்ட்டுக்கு உதவிகள் பெற முடியும். ஸோ அதனால் செலவுகள் வந்து கொஞ்சம் வரும், நான் இல்லைங்கள, பட் அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும்.
டாக்டர், இந்த சிகிச்சையினால் வியாதி பூர்ணமாக குணமாயிருமா, இல்லை எந்த அளவு குணமாகும்? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் டாக்டர்.
புற்றுநோய் வியாதிங்கிறதுங்க குணம் குணப்படுத்துறதுங்கிறது அதோட தன்மைகளை பொறுத்துதுங்க, சரிங்களா? அதே மாதிரி அது எந்த அளவுக்கு இருக்குது, ஒன்றும் ஒரே இடத்துல இருக்கா, இல்லை அதிலிருந்து பக்கத்து இட உறுப்புகளுக்கு போயிருக்கா, இல்லை அதிலிருந்து தூரமாக இருக்கிற உறுப்புகளுக்கு போயிருக்கா. ஸோ அதை பொறுத்து புற்றுநோயோட குணப்படுத்துகிற தன்மை மாறுபடுங்க.
இந்த சிகிச்சையினால் வேறு ஏதாவது பக்க விளைவுகள் ஏதாவது இருக்கா டாக்டர்?
ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போதுங்க பக்க விளைவே இல்லாத ட்ரீட்மெண்ட் உலகத்தில் கிடையாது. எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் பக்க விளைவுகள் இருக்க செய்யும். ஆனால் பக்க விளைவுகள் எந்தெந்த அளவுக்கு நம்ம கம்மியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக பண்ண முடியும். அதனால தான் நம்ம புது மிஷின்ஸை வச்சு ரேடிசாக்ட் லினாக்ஸ் எல்லாம் வச்சு உங்களுக்கு புற்றுநோய் இருக்கிற இடத்துக்கு மட்டும்தான் கதிர்வீச்சு கொடுத்து மற்ற இடத்துக்கு கதிர்வீச்சு அளவை கம்மி பண்ணுறதுனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் கம்மியாகுங்க. ஸோ கதிர்வீச்சு தொண்டை பகுதி க தலைப்பகுதியில் வைக்கும்போது இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நல்லபடியாக சாப்பிட்டுட்டு சத்தான எடுத்துக்கிட்டு இருந்தால் உடல் எடை குறையிறது குறையும், பட் ரொம்ப அதிகமாக குறையாது, அளவாக மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
சார், இந்த ட்ரீட்மெண்ட் அப்போ எப்பவும் போல் வேலைக்கு போகலாமா சார்?
இப்போ கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட்டுங்கிறது நாள் கணக்காக ஒரு நாள் ஃபுல்லாகவே இங்கிருந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நாளைக்கு நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் ரூமுக்குள்ளே போனால் பத்துலேருந்து இருபது நிமிஷம் நம்ம அன்னைக்குரிய ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருங்க. அப்படி முடியும் போது மற்றபடி பெரிய சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் இருக்காது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு. ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக வேலைக்கு போகலாம். அதனால் உங்கள் தினசரி நடவடிக்கைகள் பாதிப்படைகிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி வாழ்க்கையை நீ கொண்டு போகிறீங்களோ அதே மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கலாம். போய் நம்ம பெட்டில் ரெஸ்ட் எடுக்கணும், போய் படுத்தே இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது.
சார், இந்த வியாதி வந்ததுலேருந்து என் குடும்பத்தில் எல்லாம் ஒதுக்கி வச்சிட்டாங்க சார். இந்த வியாதி குடும்பத்தில் மற்றவங்களை ஆராய்ச்சிக்கு பரவுமா சார்?
இதை பார்த்தீங்கன்னா ஐயா, புற்றுநோய் வந்தவங்களாம் நம்ம ஒதுக்கி வைக்கணும் அவசியமே கிடையாதுங்க. புற்றுநோய் வந்தவருக்கு ஆக்சுவலாக குடும்பத்தோட சப்போர்ட் முழுதும் தேவைப்படும். அவர் புற்றுநோயோட வந்தவர் பாதிப்பு நிறைய இருக்கும். அவர் ட்ரீட்மெண்ட் போகணும், ட்ரீட்மெண்ட்லேருந்து முழுமையாக குணமடையணும்னா அவர் வைத்தியம் மட்டுமே பத்தாது, அவருக்கு சத்தான உணவுகள் கொடுக்கணும், அவர் இங்கே மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போகணும். அதுக்கெல்லாம் குடும்பத்தோட ஒத்துழைப்புகள் மிகவும் அவசியம்.
அவசியம்.
இது புற்றுநோய்ங்க, இது ஒரு தொற்று நோய் கிடையாது, தொற்று வியாதி கிடையாது. தைரியமாக நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்க குழந்தைகள், பெரியவங்கள் எல்லாத்தோடையும் ஒன்றா படுத்துக்கலாம், ஒன்றா சாப்பிட்லாம், ஒரே தட்டில் சாப்பிட்டாலும் இது பகராது. இந்த கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட்னால அவங்களுக்காக எந்த பாதிப்பும் நடக்க போகிறதில்ல. கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு தான் ஒழிய அதனால நீங்கள் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரிலாம் இது நடக்காது. ஸோ இது வந்து ரொம்பவும் சேஃபான ட்ரீட்மெண்ட். உங்களால் உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஆட்களுக்கு இதனால் பாதிப்படையாது. சப்போஸ் புற்றுநோய் பரவுற நோயாக இருந்தால், தொற்று நோயாக இருந்தால் நாங்கள் ஒரு மருத்துவராக இந்த இதுக்கு நாங்கள் வந்திருப்போம் நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸோ இது தைரியமாக சொல்லலாம், பரவக்கூடிய நோய் கிடையாது. ஐயா, உங்கள் நண்பருடைய முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கு முன்னாடி எடுத்த பிளட் டெஸ்ட்டுகள், ஸ்கேனுகள், வெளியே தான் நீங்கள் டெஸ்ட்டுகள் பார்த்தா மருத்துவமனை ரெக்கார்டுகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க.
சரி
அதை நாம் இங்கே பார்த்துட்டு இங்கே என்ன ட்ரீட்மெண்ட் தர முடியுமோ, உலகத்தரம் வாய்ந்த எல்லா ட்ரீட்மெண்ட்டும் இங்கே இருக்குது, குணப்படுத்துறதுக்கு முயற்சிகள் பண்ண முடியும்.
சரி, நன்றி சார்.
எனக்காக ரிப்போர்ட்டோட வாங்க.